பன்னல எலபடகம கலவரம், கலகெதர மடிகே என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு மோதல், நொச்சியாகம மோதல், வெளிமட மோதல்கள், திஹாரி மோதல்கள், கொபேகனை பிரச்சனை, பதுளை ஹிஜாப் பிரச்சனை, அதே போன்ற மீயல்ல மோதல், பல்லேகம மோதல்கள், இப்படி என்ற ஒரு பட்டியலே போகுது. நிறைய நடக்குது. இதுக்கெல்லாம் பிறகுதான், அது வரைக்கும் எதுவுமே இருக்கல. இதுக்கு இந்த 1915ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆரம்பமான கலவரத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த கலவரங்கள் நடக்குது. ஏன் இப்படி எல்லாம் நடந்துச்சு? நல்லா தானே இருந்தாங்க. ஆங்கிலேயர்களும் வந்து பெரிய அளவுல முஸ்லிம்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கலையே. ஆனா கலவரம் வர அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அனகாரிக்க தர்மபால் என்று சொல்லக்கூடிய ஒருவர், பௌத்த மக்களுடைய ஒரு முக்கியஸ்தவராக கருதப்படக்கூடிய ஒருவர், இவர் தான் இந்த எல்லா வேலையும் பார்க்கிறார். முஸ்லிம்களுக்கு எதிரான இலங்கையிலே சதிவலைக்கு இன்று கூட நடக்கிற பிரச்சனைக்கு இவர் தான் அடிப்படை காரணமாக இருக்கிறார். இவர் யாரு, என்ன பண்ணாரு, எப்படி பிறந்தாரு, என்ன செஞ்சாரு என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் விளங்கி வைத்திருக்க வேண்டும். சிங்கள மக்களில் பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த வரலாறு தெரியாது. ஒரு சிறியவர்களுக்கு, சிறுபான்மையான மக்களுக்கு தெரியும். இந்த அனகாரிக்க தர்மபால் என்பவர்கள் அவர்களுடைய ஒரு ஹீரோவாக அவர்கள் கருதுவார்கள். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இவர் மேற்கத்திய அந்த ஆங்கிலேயர்களுடைய சதிவலையில் சிக்கி முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்த ஒருவர் அனகாரிக்க தர்மபால் என்று சொல்லக்கூடியவர். டொன் கரோலி சேவா வித்தாரண மற்றும் மல்லிகா ஆகிய தம்பதியினருக்கு பிறந்தவர் இவர். இவர் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு பிறக்கிறாரு. இவருடைய பெயர் வந்து டொன் டேவிட் ஹேவா வித்தாரண. இவர் ஒரு கிறிஸ்தவர். கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் பௌத்த மக்களுடைய ஹீரோவாக, ஒரு பௌத்தராக மாறி பௌத்த மக்களுடைய ஹீரோவாக மாறுறாரு. என்ன காரணம், ஏன் நடந்துச்சு? பௌத்த மதத்துல அந்த அளவுக்கு என்ன சித்தாந்தம் இருக்குது, அந்த அளவுக்கு என்ன கவர்ச்சி இருக்கிறது என்பதை தேடி பார்த்தால், இவருக்கு முழுசா பக்கபலமாக இருந்தவங்க வந்து இந்த ரெண்டு பேர் தான். பாருங்க, தாடி வச்ச ஒருத்தர் இருக்காரா, அவரும் அவர் பக்கத்தில் உள்ள மனைவியும், ஹென்றி ஸ்டீல் ஓல்கட் மற்றும் மேடம் ஹெலேனா பிளவெட்ஸ்கி, இந்த ரெண்டு பேர் தான் இவர் அனகாரிக்க தர்மபால உருவாக்குறாங்க. இந்த ஓல்கட்டை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். இலங்கையில் உள்ளவங்க, குறிப்பா கொழும்புக்கு அதிகம் வந்து போகக்கூடியவங்களுக்கு தெரியும். ஓல்கட் மாவத்தண்டிக்குதா இல்லையா, இவருடைய பேர் தான் அது. இவருக்கு தான் ஓல்கட் என்று சொல்லி ஒரு பேரு, முக்கியமான ஒரு தெருக்கு பேரே வச்சிருக்கிறாங்க. ஓல்கட் ஸ்ட்ரீட் என்று சொல்லி இவருடைய பேரை தான் மதிச்சு வச்சிருக்கிறாங்க. கொழும்பு புகையிரத நிலையத்துல பேரை மட்டும் வைக்கல, சிலையே வச்சான். கிறிஸ்தவர் ஒருத்தருக்கு என்னடா சிலை வச்சீங்கன்னு பார்த்தா அதுக்கு பின்னணியில் ஒரு கதை இருக்கிறது. அது என்னன்றதை பார்ப்போம்.
இந்த மேடம் ஹெலேனா என்று சொல்லக்கூடியவர் தர்மபால என்று அனகாரிக்க தர்மபால என்று சொல்லக்கூடியவருக்கு அவ தான் அட்வைஸ் பண்றா. தர்மபால என்று சொல்லக்கூடிய அந்த அனகாரிக்க தர்மபாலையை கூப்பிட்டு, நீ வந்து புத்த மதத்தை படி, நீ பாலி மொழி, புத்த மதத்துடைய மூல மொழி வந்து பாலி மொழி, இந்த மொழியை நீ படிக்க வேண்டும், நீ இதை படித்து நீ புத்த மதத்தை மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்ற முக்கியமான அறிவுரையை வழங்கியவங்க வந்து இந்த மேடம் ஹெலேனா என்று சொல்லக்கூடியவங்க. இவங்க வந்து ஹென்றி ஸ்டீல் ஓல்கட்ட மனைவி. இது நான் சொல்லல, விக்கிபீடியாவில் இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக் கொள்வீர்கள். விக்கிபீடியாலே சொல்றான், மேடம் ஹெலேனா தான் அனகாரிக்க தர்மபாலகி டொன் டேவிட் ஹேவா வித்தாரணைக்கு பாலி படிக்க சொன்னது, இந்த மார்க்கத்தை கடைபிடிக்க சொன்னது, இதை பரப்ப சொன்னது இவங்க தான் என்று விக்கிபீடியா சொல்லுது. இவ யாருன்னு கேட்டா, மேடம் ஹெலேனா யாருன்னு கேட்டா, 1875ஆம் ஆண்டு அமெரிக்கால நியூயார்க் நகரத்துல அமெரிக்கால இருக்கிறவ இலங்கைக்கு வாரா. இலங்கைக்கு வந்து அனகாரிக்க தர்மபால என்ற ஒருவரை உருவாக்குறா. ஏன் உருவாக்குறான்னா இவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக. 1875ஆம் ஆண்டுல அமெரிக்கால நியூயார்க் சிட்டில தியோசபிக் சொசைட்டி என்று ஒரு அமைப்பை உருவாக்குறார். அந்த தியோசபிக் சொசைட்டியுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த அமைப்புட மூல கர்த்தாக்களாக மேடம் ஹெலேனாவும் ஸ்டீல் ஹோல்கட்டும் இன்னும் ஒரு ஜட்ஜ் லின் குவான் என்று சொல்லக்கூடிய ஒரு நடுவர், இந்த மூணு பேரும் தான் இந்த தியோசபிக் சொசைட்டியை உருவாக்குறாங்க. அது உருவாக்குறதோட நோக்கம் என்னன்னு சொன்னா, மதங்களை ஒழித்து கட்ட வேண்டும். There is no religion higher than truth. மதங்கள் இருக்கக்கூடாது, உலகத்துல மதங்கள் இருக்கக்கூடாது. அதான் இவர்களுடைய சின்னமாக இவர்கள் பாவிக்கக்கூடியது. இஸ்ரேலோட கொடியில இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை நீங்க பாப்பீங்க. இவர்களுடைய நோக்கம் இதுதான். இந்த மேடம் ஹெலேனா என்று சொல்லக்கூடியவ ஃப்ரீமேசன் என்று சொல்லக்கூடிய இந்த தியோசபிக் சொசைட்டில யாரெல்லாம் அங்கத்துவர்களாக இருப்பார்களோ அவர்கள் ஃப்ரீமேசன் என்று சொல்லக்கூடிய ஒரு டிகிரி எடுப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில டிகிரி எடுக்கிற மாதிரி ஃப்ரீமேசன் என்று ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஃப்ரீமேசன் என்று ஒரு படிப்பு இருக்குது. ஃப்ரீமேசன் என்று சொன்னா மதங்களுக்கு அப்பால் பட்டு சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதற்குரிய ஒரு டிகிரியாக ஃப்ரீமேசன் என்று சொல்லக்கூடிய ஒரு டிகிரி எடுப்பாங்க. இந்த பட்ட படிப்பை மேடம் ஹெலேனா எடுத்து மதங்களே இருக்கக்கூடாதுன்றதுக்கு பட்ட படிப்பை எடுத்து அதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க வந்து புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி அனகாரிக்க தர்மபாலக்கு அறிவுரை சொல்றாங்க. ஏதாவது தொடர்பு இருக்கிறதான்றது சிந்திச்சு பாருங்க.
இவங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னா, கடவுள் வணங்கப்படக்கூடாது, சைத்தான் மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும். உலகத்திலே கடவுள் வணங்கப்படக்கூடாது என்ற கொள்கையை நிலைநிறுத்துவதுதான் இவர்களுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. இவங்க உருவாக்கின ஒரு பைபிள் இருக்கிறது, சட்டடிக் பைபிள் என்று சொல்லக்கூடிய அந்த பைபிள் நீங்க பாக்குறீங்க. இந்த பைபிளில் தான் கடவுள் வந்து என்ன செஞ்சானா, மனுஷனை ஏமாத்திட்டான். கடவுள் வந்து ஒரு கனியை தின்ன சொன்னானா இல்லையா? தின்ன வானாண்டு கட்டளையிட்டானா இல்லையா? ஆதம் நபிக்கு ஒரு கனியை தின்ன வானாண்டா கடவுள். ஏன் தின்ன வானான்னு சொன்னா, அந்த கனியை ஆதம் நபி அவர்கள் தின்றிருந்தால் ஆதம் நபி அவர்களுக்கு கடவுள் தன்மை கிடைத்திருக்கும். ஆதம் நபி கடவுளாக மாறியிருந்தால் அல்லாஹ் என்று கருதப்படக்கூடிய அந்த கடவுளுக்கு அவனுக்கு சம அந்தஸ்தில் அல்லது அவனை விட உயர்ந்த அந்தஸ்துள்ள ஒரு கடவுள் உருவாகி இருப்பான். இந்த பொறாமையின் காரணமாகத்தான் இறைவன் என்ன செய்தானாம், இந்த கனியை தின்னக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று ஆதம் நபி அவர்களுக்கு தடை விதித்தான் என்று இவர்களுடைய பைபிளில் இவர்கள் எழுதி வைத்திருக்கிறாங்க. அதனாலதான் இன்றைக்கு பாருங்க, அந்த கனியை சாப்பிட்டால் அறிவு கிடைத்துவிடும், பலம் கிடைத்துவிடும், சக்தி கிடைத்துவிடும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்வதற்காக இன்று கல்வியின் சின்னமாக உலகத்தில் பயன்படுத்தக்கூடியதை நீங்கள் பார்ப்பீர்கள். என்னத்தை பயன்படுத்துவாங்க? கல்வியின் சின்னமாக, கல்விக்கு ஒரு அடையாளமாக பயன்படுத்தக்கூடியது ஆப்பிள். ஆப்பிள் காய் இருக்குதா இல்லையா? ஆப்பிள் போனு, ஆப்பிள் லேப்டாப் பாக்குறீங்களா இல்லையா? அந்த ஆப்பிள் எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு பக்கத்தை கடிச்சிக்கும். ஆப்பிள்ல ஒரு பக்கம் இருக்காது. எப்பயாவது சிந்திச்சு பாத்தீங்களா, ஏன்டா ஒரு பக்கத்தை கடிச்சு வச்சிருக்கிறான்? ஏனென்றா ஆதம் நபி கடிச்சது அப்படி வச்சு அவர் கடிச்சது இந்த ஆப்பிள தான். கல்வியின் சின்னமாக ஆப்பிளை அவர்கள் கருதுவார்கள். இது சுவாரஸ்யமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. இதுக்கு இந்த பின்னணியில பெரிய ஒரு சதிவலை இருக்குது. முஸ்லிம்களை ஒழிக்கணும். ஏனென்றா அவங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான் சரியான ஓரிரை கொள்கையை பரப்புது, அந்த கொள்கையில் உறுதியாக நிற்குது. இஸ்லாமியர்கள் தான் அல்லாஹ்வை சரியாக நம்புகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் கிறிஸ்தவ மதத்தில் அது இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். வேறு மதங்கள் எல்லாம் நாசமா போயிட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப இதை இல்லாமல் ஆக்கணும். இதை இல்லாமல் ஆக்கிறதுக்கு நேரடியா வந்தா வாதங்கள் என்று கூப்பிட்டுருவோம், விவாதத்துக்கு அழைச்சிருவோம். என்ன நடக்கும்? ரெண்டுல ஒன்று பாத்துரும், ஹக்கு பாத்தில் தெளிவாக விளங்கி மக்கள் அணி அணியா திரண்டு இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அப்படி செய்ய முடியாது. அதனால பின்னணியில வரணும், திரைக்கு அப்பால் இருந்து வரணும். முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கோல்டு வார் என்றுவாங்க, இந்த யுத்தத்தை பண்ணணும். இதுக்காக தான் இவர்கள் இந்த சதிவலையை தீட்டுகிறார்கள். கடவுள் எல்லாம் என்ன செய்யணும், மதங்கள் எல்லாத்தையும் இல்லாமலாக்கி இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இதான் அவங்களோட இந்த புத்தகங்கள், அவளால் எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது. இதை உங்களுடைய பார்வைக்கு விடுகிறார். இவங்களுடைய அடுத்த கொள்கை என்னண்டா, மதங்களை அழிக்கணும், கடவுளை வந்து வணங்க கூடாத ஒரு நிலைக்கு உருவாக்கணும். அதே நேரத்துல சைத்தான வணங்கக்கூடியவனாக